இங்கே வந்திருக்கும் எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் நம்ம எல்லா பிஆர்ஓகளுக்கும் மேடையில் இருக்கும் ராமையா சார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் நிறைய தடவை நான் இங்கே ஒரு உங்களெல்லாம் ஒரு ஆர்டிஸ்டாக பலமுறை இயக்குநராகவும் தயாரிப்பாளராகவும் நான் சந்திச்சிருக்கேன் இன்றைக்கி ரொம்ப புதுசாக இருக்குது ஒரு பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அப்பனா அண்டு மாமனா உங்கள் முன்னாடி நிற்கிறேன் ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது எனக்கு நம்ம முரளி சொன்ன மாதிரி நந்திரி படம் ராமநாயணன் சார் என்னை இன்ட்ரெஸ் பண்ணார் அது இப்போ இப்போ கிட்ட கிட்டத்தட்ட இல்லை ஃபார்ட்டி இயர்ஸ் சார் நைன்டீன் எயிட்டி ஃபோர் நாற்பது வருஷம் ஆச்சு ஸோ என்னுடைய சினிமா கரியரில் நிறைய பெரிய கிராஃப் மேலே போய் கீழே வந்து ரொம்ப பாதாளத்துக்கு போய் திருப்பி ஒரு லெவலுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டடியாக போயிட்டுருக்கு வெற்றிகரமாக போயிட்டுருக்கு ஸோ இந்த வெற்றிக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மக்கள் என்னுடைய குடும்பம் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டோ அதே அளவுக்கு நம்ம பத்திரிகை நண்பர்கள் த மீடியா இது வந்து நான் ரொம்ப ஆத்மார்த்தமாக சொல்கிறேன் உண்மையாக சொல்கிறேன் நான் எப்பவும் சொல்கிறது உண்டு ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கும் இல்லை நான் ஒரு டெக்னிஷியன்ஸுக்கும் அப்புறம் மக்களுக்கு நடுவே சென்டரில் ஒரு கெட்டாலிட்டிக் ஏஜென்ட் நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் மீடியா அப்படிங்குறதை எப்போ நம்புகிறேன் ஸோ சங்கீத் முடிஞ்சது அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சது ரிசப்ஷன் முடிஞ்சது நம்ம ரெண்டு குடும்பங்களும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம் இந்த சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணும் அப்படிங்கிறத இன்றைக்கி எல்லாம் மீட் பண்ணுறோம் அப்புறம் தம்பிரம்மை அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல படங்களில் நடிச்சிருக்கோம் ஆனால் என்னைக்கும் வந்து அவர் வந்து எனக்கு சம்மந்தியாவார் என்னென்னா ஐ மீன் அவருக்கு தெரியாது எனக்கு தெரியாது பட் இட் வாஸ் அ வெரி வெரி ப்ளசன்ட் சர்ப்ரைஸ் ஃபார் மை இட்ஸ் அ ஃபேண்டாஸ்டிக் ஃபேமிலி ரொம்ப ஒரு பண்பாடு உள்ள ஒரு ஃபேமிலி என்ன பேசினாலும் அதில் வந்து ரொம்ப அதில் ஒரு இது வெயிட் இருக்கும் அந்த மாதிரி அவங்களுடைய மனைவியாக இருக்கிற சாந்தியமாக அவ்வளோ ஸ்வீட் ஃபேமிலி ஸோ இப்படிப்பட்ட ஃபேமிலிக்கு என்னுடைய பொண்ணு ஒரு மருமகளாக போகிறதுங்கிறது எனக்கு ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது ஸோ தேங்க்யூ சார் அண்ட் தென் நம்ம மாப்பிள்ள இவருடைய சந்திப்பு எனக்கு நான் ஒரு சர்வைவர் அப்படிங்கிற ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்ணேன் சவுத் ஆப்ரிக்காவில் அங்கே நிறைய கண்டஸ்டன்ட்ஸ் அதில் அவர் ஒரு கண்டஸ்டண்ட்டு என்னமோ தெரியாது இது ஒரு ஒரு ஐரோனிங் ஸோ அங்கே இருக்கிற கண்டஸ்டன்டைய சில பேர் பிடிச்சிரு எல்லாம் பிடிச்சிருக்கும் அதில் ரொம்ப பிடிச்சது எனக்கு வந்து உமாபதிதா தான் தெரியாது இவர் லவ் பண்ணுவாங்க இது அந்த தெரியாது அது அவருடைய எதுக்கு பிடிச்சதுன்னா பிகாஸ் ஆஃப் சிம்பிளிசிட்டி அண்ட் ஒரு இன்னோசன்ஸு ஆனஸ்டி அப்புறம் அந்த எனர்ஜி அண்ட் இஸ் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அந்த ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஷோ பார்க்கல ரொம்ப பெஸ்ட்ருப்பார் அண்டு மோர் தென் தட் இப்போ ரீசெண்டாக எனக்கு தெரிஞ்சது அவருடைய என்ன சொல்லுவாங்க இஸ் வெரி வெரி டேலண்டட் வெரி டேலண்டட் போயில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் ஹீரோ ஆகக்கூடிய எல்லா தகுதிகளையும் இருக்கக்கூடிய ஒரு ஆக்டர் அண்ட் இஸ் பேசிக்கலி இஸ் டைரக்டிங் எ ஃபிலிம் தான் பட் மிக மிக ரொம்ப கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை பார்க்க போகிறீங்க நீங்கள் அதுக்குண்டான எல்லா தகுதி தகுதிகளும் இருக்குது யூ கேன் டூ ஆக்ரோமேட்டிக்ஸ் டான்ஸ் எக்ஸ்ட்ராடனரி டான்ஸரு இதெல்லாம் இது என்னுடைய மருமகன் அப்படிங்கிற இதில் நான் சொல்லலை அது நான் தான் இப்போவே பார்க்குறேன் ஸோ ஐ வெல்கம் ஹிம் ஆஸ் மை சன் இன்லா டு மை ஃபேமிலி அண்ட் அகெய்ன் ஐ ஷுட் டாக் அபவுட் மை டாட்டர் நான் எப்போவும் ம் வெரி வெரி ப்ரவுட் ஆஃப் மை டாட்டர் என்னுடைய முதல் குழந்த பிறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு எவ்வளோ இருந்தோ அதை விட ரொம்ப ஒரு சந்தோஷங்கள் லாஃப்டர் ஒரு எல்லாம் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி தான் கொடுத்துருக்கு என்னுடைய டாக்டர் அண்ட் ஒரு நாள் வந்து சொன்னால் என்னுடைய செகண்ட் டாக்டர் வந்து சொன்னான் ஐஷு என்னமோ பேசணும்ப்பா என்ன பேசணும் இல்லை தெரியாது உங்ககிட்ட தனியாக தான் பேசணுமா நம்ம தான் கதையில எழுதுகிறோம் ஸ்க்ரீன் பிளே எல்லாம் தெரியுது இல்லையா ஓகே என்னமோ ஏதோ லவ் கிவோ இந்த மாதிரி ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அது உண்மையாக இருந்தது ஆமாப்பா இந்த மாதிரி ஆஹா சரி யார் அப்படிங்கிறது தான் ரொம்ப எனக்கு தெரியல எனக்கு இது இது மட்டும் கெஸ் பண்ணலை அப்புறம் உமாபத்தின் உமாபத்தியா எப்படி நான் அங்கே பார்த்தது பிகாஸ் எனக்கு தெரியல அண்ட் தென் தெரிஞ்சது உமாபத்தின்னு ஓகே சரி சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு பயனருடைய தகப்பன் அவருக்கும் சரி யார் யாருக்காக இருந்தாலும் சரி யார் என்னுடைய பொண்ணுக்கு மருமனாகுமா எங்கே இருக்கிறோம் அப்படிங்குறதெல்லாம் நம்ம யோசனை எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி அவருக்கும் இருக்கும் ஸோ உமா பற்றி எப்படிங்கிறது நான் கணவனில் கூட நான் யோசிச்சது கிடையாது பட் ஐ லைக் ஹிம் பேசிக்கலி அப்போலிருந்து அப்படி சொன்னாங்க இம்மிடியேட்டாக ஓகே தென் ஐ தாட் என் ஒய்ஃப் அதுக்கப்புறம் என்னக்கா என்ன நினைக்கிறீங்க நீங்கள் அப்படின்னாங்க இல்லை நினைக்கிறது என்ன இருக்குது இது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணியிருக்காங்க ஸோ நிச்சயமாக இது கரெக்டான ரூட்டில் போயிட்டுருக்கோம் அப்படின்னு தான் அவங்க அப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க சின்ன ஒரு விடலை பருவத்தில் இருக்கிற ஒரு ஜஸ்ட்டு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஃபோர்டீன் இயர்ஸ் ஏஜாக இருந்தால் நம்ம யோசிக்கலாம் அவங்களுடைய முடிவுகள் கரெக்டாக இருக்கும் மொழி அப்படிங்கிறது பட் இந்த இதில் கரெக்டாக தான் இருக்கும் அண்ட் எகைன் தெரிஞ்சோ தெரியாமலையோ எனக்கு அந்த பையனை நான் பார்த்து பழகிற ஒரு வாய்ப்பு இதுக்கு முன்னாடி எனக்கு கிடைச்சிது ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் எவ்ரி செகண்டே நான் பார்த்துட்டே இருந்தேன் ஒரு செகண்ட் டே ஸோ ஐம் வெரி ஹாப்பி அப்புறம் ராமேஸ்ஆர் பற்றி கூட தெரியும் இட்ஸ் எ ஒண்டர்ஃபுல் ஹியூமன் பீங் அப்படின்னு அண்ட் தென் நம்ம ஆஞ்சநேயர் கோயிலில் மீட் பண்ணோம் மீட் பண்ணி நம்ம டிஸ்கஸ் பண்ணது இவ்வளோதான் எப்போ கல்யாணத்தை வச்சுக்கலாம் அப்படிங்கிறதா ஸோ இந்த அளவுக்கு எவ்ரி திங் வென்ட் அவுன் வெரி வெரி ஸ்மூத்லி அதுலேயும் நிறைய ஒரு சின்ன சின்ன மிராக்கல்ஸ் மாதிரி எல்லாம் நடந்தது அண்ட் தென் பி டிசைட் அண்ட் டுடே யூ கேன் சீ த எனக்கு இது ஒரு இவர் சொல்லிட்டு இருந்தார் ஆயுஷ் பார்க்கும்போது இவ்வளோ தான் இருந்ததுன்னு எனக்கு இப்போ கூட அப்படி தான் இருக்குது இப்போதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடியே என் மடியில் அப்படி உக்காந்துட்டு ஒரு கம்ப்யூட்டரில் பார்த்து

இதுக்கு முன்னாடி கூட நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் ஒரு ரெண்டு பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க என்னன்னா இது உங்கள் டாக்டருங்க கல்யாணத்துக்கு அப்புறம் கூட நடிப்பாங்களா அப்படின்னு நல்லா கேட்டாங்க சரி எப்படியோ அங்கேயே வர்ற அங்கேயே சொல்லிடுற அப்படின்னு சரி ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொருத்தரும் அவருடைய இண்டிவிஜுவல் லைஃப் யாராக இருந்தாலும் சரி ஸோ அவங்கவுங்க அவங்க லைஃப்பை டிசைட் பண்ணுவாங்க ஸோ இந்த லைஃப்ங்கிறதுல வந்து தொழில் அப்படிங்கிறது ரொம்ப சின்ன ஒரு விஷயம் தான் லைஃப் பெரிய ஸோ லைஃபை டிசைட் பண்ணும்போது தொழில் அப்படிங்கிறது கூட அவங்க டிசைட் பண்ணணும் அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அப்படி ஆரம்பத்திலேருந்து அப்படிதான் ஸோ என் பொண்ணு மட்டும் இல்லை எந்த பொண்ணாக இருந்தாலும் சரி எந்த பொண்ணாக இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு என்ன வேணுமோ அவங்க டிசைட் பண்ணுற உரிமை அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்குது இட் இஸ் தேர் ரைட்ஸு அது நான் எப்போவும் நம்ம விட்டுருவேன் அதுதான் நாங்கள் எல்லோரும் தான் நம்புகிறோம் அண்ட் இத்தனை வருஷமாக என்னையும் சரி ரமேஷ் சாரி சரி நீங்கள்லாம் வந்து உங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாம் கொடுத்து காப்பாத்திருக்கீங்க இனிமேல் வந்து ஆஸ் ஹிடோல் எங்களுடைய குழந்தையும் கூட த சேம் உங்களுடைய ஆதரவு எப்போ உங்கள் மேலே இருக்கணும் உங்களுடைய ஆசீர்வாதம் எப்போ உங்கள் மேலே இருக்கணும் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் வேறு எது இருந்தாலும் நீங்கள் கேளுங்க வி ஆர் வெரி வெரி ஹாப்பி இந்த ஹாப்பினஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணதை இன்னைக்கு நம்ம மீட் பண்ணிட்டுருக்கோம் தேங்க்யூ சார் தம்பி அம்மையா சார் பார்த்தீங்கன்னா வணக்கம் இன்னைக்கு ஸ்பெஷல் வணக்கம் காரணம் ஒரு தந்தை அப்படின்ற ஒரு ஸ்தானத்திலேருந்து பேசுகிறத ஒரு நெகிழ்வான விஷயம் இந்த இடம் என்பது நான் நிற்பதற்கு காரணம் மேலே இருக்காங்க அம்மா அப்பா என்னை இயக்கி கொண்டிருப்பது அவர்கள் வளர்த்த வளர்ப்பு என்னிடம் ஒன்றுமில்லை ஸோ அதை நான் தெளிவாக இருக்கேன் நான் ஓ ஏதாவது சாதிச்சிருக்கேன் அப்படின்னா இந்த டால் கிரெடிட் கோஸ் டு மை டேட் அண்ட் தான் இவன் ஏதாவது சாதித்தால் அது நான் சாதித்ததாக பொருள் இவர்கள் பிறக்கும் குழந்தையை சாதித்தால் அது இவர்கள் சாதித்ததாக பொருள் எனக்கு இறைவனிடம் அந்த பொறுப்பை கொடுத்துருந்தேன் எங்கள் பாப்பாவை நான் முதல்ல சந்தித்த பொழுது எங்கள் பாப்பா கிட்ட சொன்னது தான் அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன் முதல்ல சந்தித்த பொழுது பாப்பா கிட்ட சொன்னது ஒரு மனிதன் குழந்தையாக பிறக்கிற பொழுது அவனுடைய நிம்மதி என்பது அவங்க தாய் தந்துக்கிட்டு இருக்குது வீதியில் விளையாட போகிற பொழுது நம்ம யார் கூட விளையாடுறோமோ அவங்க போகுது அந்த நிம்மதின்ற பால் அதுக்கப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு போகிற பொழுது பக்கத்துல யார் உட்கார்ந்து இருக்காங்க அவங்களோட கேரக்டர் நம்மள வந்து இன்ஸ்பயர் பண்ணும் அந்த நிம்மதின்ற பால் அவங்க போகுது பாடம் சொல்லி கொடுக்கும் வாத்தியார் போகுது கல்லூரிக்கு போற பொழுது அதே தான் தொடருது நண்பர்கள் யார் பக்கத்துல இருப்பது யார் யாரிடம் இறைவன் கை கொழுக்க தூண்டுகிறான் யாரிடம் இறைவன் நம்மள மாணவனாக சேர்க்கிறான் வேலைக்கு போகிற பொழுது நம்மளை விட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட போயிருது அந்த நிம்மதி அப்படி ஒவ்வொரு நிம்மதியாக போகிற பொழுது அதற்கு அப்புறம் பர்சனல் வாழ்க்கை என்று வருகிற பொழுது நமது நிம்மதிங்கிற பால் நம்மளை பிடிக்க போகக்கூடிய வாழ்க்கையினுடைய துணைக்கிட்ட போயிருது மனைவி கிட்ட போயிருது அதே போல் என் மனைவி கிராமத்தில் கல்யாணம் பண்ண எங்கள் பெரியம்மாவோட பேத்தி அதற்கு பிறகு என் ம மனைவி கன்சீவ் ஆகிற பொழுது இறைவா என் மூலமாக இந்த சிசு உருவாகியிருக்கு இந்த பூமியில் பிறக்கிற பொழுது இந்த சிசு ஆரோக்கியமாக பிறக்க வேண்டுமே என்ற நிம்மதி அங்கு போகுது அந்த என் மனைவியுடைய அந்த கற்பம் சூழ்ந்து இருக்கிற பொழுது இந்த வயிற்றுல போகுது அதே மாதிரி அந்த நிம்மதிங்கிற பால் மறுபடியும் சுழண்டு வந்து இவன் க வயிறுக்குள்ளே இருக்கிற பொழுது இவன் ஒழுங்காக பிறக்கணுமே போச்சு இப்படி தொடர்ச்சியாக போகிற பொழுது என் மகளுக்கு வரம் தேடுகிற பொழுது மருமகள் நல்லா இருக்கணுமே அவனுக்கு எந்த விதமான அந்த மாதிரி அவன்கிட்ட போச்சு மருமகன்கிட்ட போச்சு அந்த மருமகனை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமையை கூட என் தான் கொடுத்தேன் காரணம் ஒருவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கலாம் மூணு குழந்தை இருக்கலாம் எனக்கு ரெண்டு குழந்தை எப்பா எனக்கு மருமகன் அமைவதை விட உங்கள் அம்மாவுக்கு மருமகன் அமைவதை விட உங்கள் அக்காவுக்கு கணவன் அமையதை விட உனக்கு மைத்துணன் சரியாக அமைய வேண்டும் நாங்கள் இருக்கும் காலம் வரை எங்களால் இந்த பூமிக்கு படைக்கப்பட்டவர்கள் இணைபரியாத சந்தோஷமாக இருக்க வேண்டும் ஸோ நீ சொன்னால் மகளை கொடுத்துருவேன் ஸோ அப்படி தான் ஸோ இந்த நிம்மதி என்பது தொடர்ச்சியாக என் மகள் இப்போ இறுதியாக எங்கள் நான் சொன்னேன் அம்மா இறைவன் நம்மளை அடிக்கடி சந்திக்க வைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகி கொடுத்துனா நிறையா பேச போகிறோம் முதல்ல அப்பாவை அங்களை பார்க்குற பொழுது என்ன சொன்னாங்கன்றது காலம் முழுக்க ஒன்று இருக்கணும்னா அது மாதிரி பாப்பாட்ட சொன்னேன் அம்மா இந்த நிம்மதி என்கிற பால் இப்போ உன் மணிக்கு வந்துருக்கடா செல்லும் ஸோ எங்களுடைய எதிர்காலத்தை எங்களுடைய அடுத்த தளத்தை நீ தாயாக இருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொன்னேன் வீட்டுக்கு மருமகளாக வந்தாலும் எங்களுக்கு மகள்தான் எங் எங்களுடைய அடுத்த கட்ட எல்லாமே எங்கள் பாப்பா கையில் போயிருக்கு ஸோ அதை தான் நான் வலியுறுத்தி சொன்னேன் அதையெல்லாம் தாண்டி எனக்கு இது வந்து சுய சு சுமையாக சுகமாக அப்படின்னா சுகம் ஆனால் சுமையான சுகம் காரணம் பார்த்த வியந்த ஒரு சுயம்பு அர்ஜுன் சார் நான் வந்து சம்மந்தியாக பார்க்கவில்லை என்னை சார் தான் இருக்கேன் அவனும் சார் தான் கூப்பிடுறான் நான் என் உயரம் தெரிந்தவன் நான் எல்லா சிறப்பு நான் அளந்திருந்தே வச்சு தான் வந்திருக்கேன் யாருடைய எள்ளி நகையாடலுக்கும் நான் எந்த விதத்திலும் காரணமாகறக்கூடாது பயந்து பயந்து வாழ்க்கையை தாழ்வு மனப்பான்மையோடவே ஒவ்வொரு நிமிடம் நகர்த்தி கொண்டிருக்கிறவன் உங்களையெல்லாம் பார்க்கிற பொழுது கொஞ்சோண்டு சம்பளம் பெரிய அளவு முரட்டு மாடி பங்களாம் கிடையாது எவ்வளோ சிரித்த முகத்தோடு அழைத்த குரலுக்கு ஓடி வர்றீங்களே என்ற பொழுது உங்களை பார்த்து ஒவ்வொரு முறையும் வியப்பேன் அது மாதிரி இன்றைக்கி அந்த மாதிரி வேந்த தான் இருந்துகிட்ருக்கேன் அதை சார் காலமும் கடவுளோ அவரை எங்களுக்கு சம்பந்தியாக நியமிச்சிருக்கு அவரை பார்த்தா ஏதோ சுயம்பாக வந்தவர் மரியாதைக்குரிய விஜயமுரளி சார் சொல்ல பொழுது படித்த பிள்ளை மட்டுமில்லை ஒட்டுமொத்த மொத்த சினிமாவும் கைவிட்டு தனியாக இருக்கிற பொழுது இருக்கிற புது மனைவி அவங்களுடைய நகையெல்லாம் வாங்கி சேவகன் அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து தான் என்று அடையாளப்படுத்தி கொண்டு சுயம்பாக வந்தவர் நான் ஒரு சுயம்பு என்றால் எனக்கு முன்னோடி சுயம்பு அவர் ஸோ அவரை நான் சம்பந்தியாக பெற்றதில் என் தாய்க்கும் தந்தைக்கும் இறைவனுக்கும் நன்றி சொல்கிறேன் இந்த உறவு நீடிக்கும் நிச்சயமாக சினிமா குடும்பம் கலை குடும்பம் மற்ற எத்த ஒரு சூழ்நிலை எங்கே ஒரு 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 மான் மேயை சென்றால் ஒரு பிள்ளைகள் ஓடி சென்றால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சேர்வதைப் போல நேற்று வரை நடந்த நிகழ்வுகள் எல்லாரும் முதலமைச்சர் உட்பட அரசியல் பிரபலங்கள் சினிமா பிரபலங்கள் அத்தனை பேருக்கும் உங்கள் மூலமாக அந்த நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் இரண்டு குடும்பத்தின் சார்பில் ஒரே ஒரு விஷயம் எப்பொழுதும் எங்களிடம் பேசலாம் எதை வேண்டுமானாலும் பேசலாம் ஸோ அந்த உரிமை உங்கள்கிட்ட இருக்க எந்த விதத்திலும் இந்த குழந்தைகளுடைய அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு எங்களது நகர்வுகளுக்கு எப்படி பின்புலமாக இருந்து அடுத்த அடுத்த அடுத்து எங்களை நகர்த்தி கொடுத்தீர்களோ இந்த குழந்தைகளையும் எதிர்காலத்தையும் உங்களிடமே ஒப்படைக்கிறோம் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக இருந்து எது வேண்டுமானாலும் எங்களிடம் சொல்லலாம் உரிமை இருக்கிறது ஸோ அப்படி உங்கள்கிட்ட அந்த பணிவை மட்டும் வைத்து நான் விடைபெற்றுக் நன்றி